8 நாள் லீவு. ஆனா ஒரே நேரத்துல 88 கோடி பேர் ரோட்டுக்கு வந்தா என்ன ஆகும்னு பாத்தீங்களா? சீனாவுல சமீபத்துல வந்த 8 நாள் கோல்டன் வார் விடுமுறையில நடந்ததுதான் இந்த சம்பவம். சும்மா இல்ல, அந்த 8 நாள்ல மட்டும் 88.8 கோடி பேர் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. மக்கள் தொகையில பாதி. இதுல 80% பேர் கார்ல போனதால அன்ஹுய் மாகாணத்துல ஒரு மெகா நெரிசல். 36 வழிப்பாதை சுங்கச்சாவடியே ஒரே பார்க்கிங் லாட் மாதிரி நின்னுடுச்சு. 24 மணி நேரம் ரோட்லயே நின்ற கார்கள். இந்த 8 நாள் விடுமுறைக்கு காரணம் தேசிய தினத்தோட சந்திர மாத நடுப்பகுதி பண்டிகையும் ஒன்னா சேர்ந்ததுதான். அதிகாரிகள் 1,20,000 வாகனங்கள் போகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா லட்சக்கணக்கான கார்கள் ஒரே நேரத்துல வந்ததால டிரைவர்கள் 6 மணி நேரத்துக்கு மேல ரோட்ல சிக்கித் தவிச்சாங்க. ட்ரோன்ல எடுத்த வீடியோவுல கிலோமீட்டர் கணக்குக்கு சிவப்பு கலர் வால் விளக்கு மட்டும்தான் தெரிஞ்சுது. உண்மையில இது சீனா சந்திக்கிற முதல் நெரிசல் இல்லை. 2010ல 12 நாள் நீடிச்ச ஒரு போக்குவரத்து நெரிசல் கூட வரலாறே படைச்சிருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க. இவ்வளவு நெரிசல் இருந்தாலும் இந்த ஒரே வாரத்துல 9,30,000 கோடி ரூபாய் சுற்றுலா வருமானம். நாட்டு பொருளாதாரத்துக்கு பெரிய லாபம். இப்போ இந்த வளர்ந்து வர நடுத்தர வர்க்கத்தோட பயண ஆசைய பூர்த்தி செய்ய சீனா அவங்களோட விடுமுறை கொள்கை மற்றும் போக்குவரத்து உத்திகள் பத்தி நிச்சயம் மறுபரிசீலனை செய்யணும். கோடிக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்துல கிளம்புனா நம்ம நாட்டுல நிலைமை எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.